அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வியாழக்கிழமை கண்டிப்பாக சொல்லக்கூடிய குபேர லக்ஷ்மி ஸ்லோகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். குபேரரை வியாழக்கிழமையில வழிபட்டு வர்றோம்னா செல்வ வளம் வந்து நமக்கு பெருகும். கடன் பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டிருக்கவங்க செல்வம் சேரலை அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தமாக இருப்பாங்க. வறுமையில் இருக்கிறவங்க, தொழிலில் முன்னேற்றம் இல்லைங்கிறவங்க வியாழக்கிழமையில குபேர வழிபட்டு வந்தால் அவங்களுக்கு எல்லாமே மாறி குபேரரோட அருள் கிடச்சி செல்வ செழிப்பு எல்லாமே அவங்களுக்கு பெருகும். குபேரரை வணங்குறதுக்கு அவருக்குரிய ஸ்லோகங்களை நாம் தினமும் வீட்டில் விளக்கேற்றி சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா, குறிப்பாக குபேரர் மகாலட்சுமியை நாம் வழிபட்டு அமாவாசை, பௌர்ணமி அல்லாமல் வியாழக்கிழமை இந்த கிழமைகளில் நாம் குபேரலட்சுமி ஸ்லோகத்தை நாம் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்லேயும் அளவில்லாத செல்வம் வந்து கண்டிப்பாக பெருகும். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து குபேரலட்சுமி ஸ்லோகத்தை சொல்லலாம். இப்போ இந்த குபேரலட்சுமி ஸ்லோகத்தை நாம் லிரிக்ஸில் நான் போடலை இதில், அதுக்கு பதில் இந்த நீங்கள் வீடியோ ப்ளே ஆகும் பொழுது சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் கூறக்கூடிய ஸ்லோகம் வந்து உங்களுக்கு அது லிரிக்ஸாகவே கீழே காமிக்கும். அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு இந்த ஸ்லோகத்தை நீங்கள் எளிமையாக கூறலாம். இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீவைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, திருவருள் புரிய வீட்டிற்கு வா, மகாலட்சுமியே வா. இது குபேரலட்சுமி ஸ்லோகம். குபேரலட்சுமி ஸ்லோகத்தை சொல்லியாச்சு. அடுத்து ஸ்ரீ குபேரரோட துதி பாடல்களும் நாம் சொல்லணும். வியாழக்கிழமை தான் குபேரருக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால குபேரலட்சுமி ஸ்லோகமும் ஸ்ரீ குபேரர் துதியும் நாம் கண்டிப்பாக சொல்லணும். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஸ்ரீ குபேரர் துதி வந்து நாம் இப்போ பாடலாம். வளம் யாவும் தந்திடுவாய் வைஸ்ரவணா போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவில்லா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி. மங்களங்கள் தந்து எமை மகிழ்விப்பாய் போற்றி. பொங்கிடும் நலம் யாவும் உன்னருளே போற்றி. தங்கிட செய்வாய் செல்வம் போற்றினோம் போற்றி. குபேர லக்ஷ்மி நீயே போற்றி. குபேர லக்ஷ்மி நீயே போற்றி. இது குபேரர் துதி. நாம் இந்த சக்தி வாய்ந்த குபேரர் மந்திரங்களை தினமும் வீட்டில் மகாலட்சுமியும் குபேரர் படம் இருக்கிற சிலை முன்ன தீபம் ஏற்றி நாம் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா குபேரலக்ஷ்மி நம்ம வீட்டில் ஆட்சி புரிஞ்சு நம்ம வீட்டில் செல்வ வளம் வந்து பெருகும். இந்த மந்திரங்களை நாம் சொல்லிட்டு நெய்வேத்தியமாக அவல், கற்கண்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு படித்து இந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். நம் மந்திரத்தை சொல்லும் பொழுது நாம் குபேரர் முன்னாடி நாணயங்கள் கூட வச்சு நாம் வழிபடலாம். குபேரர் மனம் மகிழ்ந்து நமக்கு அருள் செய்கிறதுக்கு இந்த நாணயங்கள் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நாணயங்கள் வைக்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாணயம் இல்லாமல் மனசார வணங்கி குபேர மந்திரம் இந்த சொல்லலாம். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் மகாலட்சுமியும் குபேரர் பட படத்தை வச்சு கூட இந்த மந்திரத்தை நாம் சொல்லி வழிபட்டு வரலாம். குபேரரோட இந்த மந்திரங்களை சொல்லிட்டு வரும் பொழுது குபேரரோட அருள் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். குபேரருக்கு அர்ச்சனை செஞ்ச அந்த நாணயம் இருந்ததுன்னா அதை தொழில் செய்கிற இடத்துல, வீட்டில் நாம் எங்கே பணம் வைப்போமோ அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அள்ள அள்ள குறையாமல் பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். வியாழக்கிழமை குபேர லக்ஷ்மியோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை குபேரரையும் மகாலட்சுமியையும் நாம் வணங்கி இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் குபேர லக்ஷ்மி நமஹ. ஓம் குபேர லக்ஷ்மி நமஹ. ஓம் குபேரலக்ஷ்மி நமஹ. அனைவருக்கும் நன்றி.